K S cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா புதுவரவு ஒரு காளைக்கன்று மாடு, தெளிவான மாடு வந்திருக்குதுங்க. சோ குவாலிட்டியான மாடு. அது போக வந்து பார்த்திங்கன்னா முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மொட்டை மாடுங்க. மொட்டை மாடுனாலும் அருமையான புறமாட்டில் நல்ல ஒரு ஒம்பது மாதம் சினையில வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஒரு ரெண்டு பல் நாலு பல் இருக்கையில் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் தாண்டி விற் விற்ற விற்பனையான ஒரு மொட்டை மாடு. Jersey யில் நல்ல ஒரு தரமான மாடு வந்திருக்குதுங்க. நல்ல சிறுபல் மாடுங்க. நல்ல ஜாதி பிறப்புன்னு சொல்லலாமுங்க. பார்த்தீங்க அப்படின்ட்டு புறமாடு ஏற்றத்துலேயும் மடிகாம்பு சுத்தத்துலேயும் மாடு நீளத்தில் உயரத்தில் நல்லா வந்து மூணு ஈத்து ஆனாலும் நடுமுதுகு தொங்கலாகாமல் அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நடுமுது நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்லா சிறுங்கடவுல கைகால் ஊக்கத்தோட தெளிவான மடிகாம்பு சுத்தத்தோடு இருக்கக்கூடிய நல்ல ஒரு டாப்பான ஜாதின்னு சொல்லலாமுங்க. ஜாதி அப்படிங்கிறது சாதாரண ஜாதியில் நல்லாவே குவாலிட்டியான ஜாதின்னு சொல்லலாமுங்க. ஒரு Jersey மாடாக தேடிட்டு இருக்கிறவங்க கை கறவையாக வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. மேய்ச்சி நீங்கள் நாளைக்கு சினையும் பேரில் விற்றீங்கனாலும் மாடு வந்து நல்லா ஒரு எழுபது ஐம்பது ரூபாய்க்கு விற்கக்கூடிய அளவுக்கு, குறைஞ்சது ஒரு எழுபது ரூபா கணிசில் விற்கக்கூடிய அளவுக்கு அந்த டிமாண்டை பொறுத்து கண்டிப்பாக மாடு வந்து என்ன சம்பளம் இருந்தாலும் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா சேர்த்து விற்கக்கூடிய அளவுக்கு தெளிவான மாடுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு மூணாவது கன்று கறவைங்குது. கை இப்போ வந்து பார்த்திங்கன்னா கை கறவையாக தான் இருக்குது. கண் இல்லாமல் தாராளமாக ஒரு மூணு மூன்றரை கறந்துக்கலாமுங்க. அதாவது இப்போதைக்கு நம்ம அளவான பக்குவத்தில் நம்ம சொல்கிறோமுங்க. இன்னுமே நல்லா அடை தீவனம், மக்காச்சோள மாவு, அடை தீவனம், பருத்தி கொட்டை புண்ணாக்கு நீங்கள் தீவனம் கொடுக்கும் பசுந்தீவனம் கொடுக்கும் பட்சத்தில் இந்த மாடு வந்து இன்னுமே கறவை ஏறுமுங்க. ஊசி போட்டு இப்போ ஒரு பதினஞ்சு டு பதினெட்டு நாள் இருக்குமுங்க. சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. கை கறவையாக வந்து நல்லா ஏற்கனவே கறந்துட்டு இருந்த மாடுங்க. சுழி அசவு கிடையாதுங்க. நல்லா தெளிவாக இருக்குமுங்க. நம்ம வாங்கின இடத்துலையே நல்லா தெளிவாக அவங்களையும் கறந்து பார்க்க சொல்லி தான் நம்ம வீடியோ எடுத்துருக்கிறோமுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கும் நல்ல ஒரு ஹெவி சைஸான மாடுங்க. நல்ல தரமான மாடாகவும் இருக்குமுங்க. கறவைக்கு ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறந்துக்கிற மாதிரியும் எந்த தொந்தரவும் இல்லாமல், மிரளி இல்லாமல், பாய்ச்சல் இல்லாமல், உதைக்கிறது இல்லாமல், தலையாட்டுறது இல்லாமல், நல்லா தொந்தரவு இல்லாமல் கறக்கிற மாதிரி மாடு வேணும். ஒரு நாளைக்கு ஒரு மூன்றரை மூணு கறக்கிற மாதிரி ஒரு கை கறவையில் மாடு தேடிட்டு இருக்கிறவங்க, நல்லா டெஸ்ட்டு பால் நல்லா டெஸ்ட்டு வரும்னு நினைக்கிறவங்க இந்த செவலை மொட்டை Jersey யை வந்து தேர்ந்தெடுக்கலாமுங்க. பல் சிறுபல் மாடாக இருந்தாலும் வாய் கடிச்சு நல்ல வாய் கடிச்சுங்க. பொதுவாக அந்த சிறுபல் மாடுகள் அதிகமாக நல்லா சாப்பிடும், அடர் தீவனம் எல்லாமே ரொம்ப தெளிவாக குடிக்குங்க. எந்த தீவனம் வச்சாலும் கழிக்காமல் போடுற அளவுக்கு நல்ல வாய் கடிசாமல் இருக்குதுங்க. இந்த மூணாம் மீத்து கை கறவை மாடு நேரம் மூணு டு மூன்றரை லிட்டர் கறக்கக்கூடிய Jersey மொட்டை மாடுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. விலையில் ரொம்பலாம் அனுசரித்து கொடுக்க முடியாதுங்க. ஏதோ ஒரு ஆயிரம் முன்ன பின்ன தள்ளி அனுசரித்து கொடுக்கலாம். ஆனால் முப்பத்தி ஓராயிரம் விலை போட்டிருக்கிறோம். எல்லோரும் வாங்கணும், விவசாயிகள் வாங்கி இந்த மாதிரி மாடுகளை மேய்ச்சி நாளைக்கு ஒரு செலவுக்கு சினை பேரில் வந்து விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால வந்து பார்த்துட்டிங்கன்னா அளவான விலை தான் நம்ம போட்டிருக்கிறோமுங்க. நம்மகிட்ட எப்போவுமே காங்கேயம் மாடுகள், காளைக்கன்றுகள், கிடாரி கன்றுகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்குங்க. இந்த வீடியோவில் பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணாம் மீத்துங்க கடைப்பல் முளைப்பு மாடு. இப்போ தான் கன்று போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகுதுங்க. கன்று வந்து நல்லா பால் ஊட்டிட்டு படுத்துருக்குது. புது வரவு. இதுவும் வந்து விற்பனை பதிவில் நம்மளுக்கு நம்ம பதிவில் நம்ம தெளிவாக கொண்டு வரோமுங்க.
மாடு இன்றைக்கி கன்று போட்டதுனால வந்து பார்த்திங்கன்னா லேசாக உடசலாக தெரியுங்க. மாடு சோ குவாலிட்டியில் கொம்பு தலையிலையும் குணவனத்தில் அப்பேற்பட்ட ஒரு குணவனமான தங்கமான குணம்னு சொல்லலாமுங்க. சின்ன குழந்தை வேணாலும் காம்பில் வாய் வச்சு விட்ற அளவுக்கும் அந்தளவுக்கு ரொம்ப சாதுவாக இருக்கக்கூடிய தெளிவான மயிலை மாடுங்க. இது வாங்கியிருக்குதுங்க. நம்ம கொண்டு வருவோம். நல்லா மடியில் தொட்டு காமிக்கிற நீங்களே பார்க்கலாம், எந்த தொந்தரவும் பண்ணாது. பால் கறக்கறக்கும் கால் அணைக்காமல் யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. சீம்பால் மடிங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்ன பண்ண தெரியுங்க. சீம்பால்லாம் நல்லா சுண்டை கறந்து மூணு நாள் நாலு நாள் கழித்து பார்த்திங்கன்னா மடி இன்னுமே ரொம்ப தாமரை பூவாட்டம் விரிஞ்சு வரும்போது ரொம்ப தெளிவாக அழகான ஒரு மடி தோற்றத்துலேயும் இருக்கும். மாடும் ஒரு மாடு வச்சுருந்தாலும் தெளிவான மாடு கடுத்தரையில் ஒரு சோ குவாலிட்டி சோ குவாலிட்டி அப்படிங்கிறத விட இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த மகாலட்சுமிகரமான ஒரு மாடு வேணும், லட்சுமிகரமான முகத்தில் ஒரு மாடு வச்சுருக்கோம்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. இதை நம்ம கொண்டு வந்துடுறோமுங்க. கொண்டு வந்து நம்ம இடத்துல வச்சு நம்ம வீடியோ போடுறோம். ஒரு ரெண்டு நாள் ஆகட்டுங்க. காலக்கன்று போட்டிருக்குது. இந்த மாதிரி மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க முன்கூட்டியே எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் காலையில் ஆறு மணிக்கு மேலே சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. யார் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா வேறு மாடுகளாக இருந்தால் கன்று போட்டதுக்கு இந்நேரம் வந்து தசும்புசுன்னு ஆடுங்க. இந்த மாடுக்கு அந்த மாதிரி ஒரு குணமானம் அப்படிங்கிறதே கிடையாது. ரொம்ப சாதுவான மாடு. எந்த மாடு பிடிச்சிருந்தாலும் தொடர்பு கொண்டு கேட்டு நீங்கள் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம்.